ilaiyaraajaவின் மகளும் பிரபல பாடகியுமான பவதாரணி கடந்த சில ஆண்டுகளாகவே புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருந்த நிலையில் இலங்கையில் சமீபத்தில் புற்றுநோய்க்கான ஆயுர்வேத மருத்துவ சிகிச்சை பெற்று வந்தார். சிகிச்சை பலனின்றி ஜனவரி 25ஆம் தேதி அவர் காலமானார். அவருடைய திடீர் மறைவு திரைத்துறையில் பெரும் சோகத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. பவதாரணியின் மரணம் தமிழ்நாட்டையே உலுக்கியுள்ளது. ilaiyaraajaவின் மகள் பவதாரணி தொடர்பாக அவர் பெற்ற கடைசி கட்ட சிகிச்சைகள் தொடர்பான அதிர்ச்சி தகவல் தற்போது வெளியாகியுள்ளது. இறப்பின் மீது உண்மையான காரணம் என்ன, மருத்துவமனையில் துடிதுடித்த கடைசி 10 நிமிடங்களில் நடந்தது என்ன என்பது குறித்து பல அதிர்ச்சி தகவல் தற்போது வெளியாகியிருக்கிறது. ilaiyaraajaவின் செல்ல மகள்தான் பவதாரணி. வயது 47. இவர் ராசையா, அலெக்சாண்டர், தேடினேன் வந்தது, அழகி, காதலுக்கு மரியாதை, ஃப்ரெண்ட்ஸ், தாமிரபரணி, ஒலியின் ஓசை, கோவா, மங்காத்தா, அநேகன் உள்ளிட்ட பல்வேறு படங்களில் பாடியுள்ளார். பவதாரணி மயில் போல பாடலுக்கு சிறந்த பின்னணி பாடகிக்கான தேசிய விருதையும் பெற்றார். ilaiyaraaja, Karthik ராஜா, யுவன் சங்கர் ராஜா, தேவா, சிற்பி உள்ளிட்டோர் இசையமைப்பிலும் பவதாரணி பல்வேறு பாடல்களையும் பாடியுள்ளார். தமிழில் மட்டுமல்லாமல் ஹிந்தி, தெலுங்கு, கன்னடம் உள்ளிட்ட பிற மொழிகளிலும் இவர் இசையமைத்தும் உள்ளார். பவதாரணிக்கு என்ன ஆச்சு என்பது குறித்து அவருடைய மாமா மகளான விலாசினி யூடியூப் சேனலுக்கு கூறியிருப்பது என்னவென்றால், அவர் ஏற்கனவே ஒல்லியாக தான் இருப்பார். அதிலும் மேலும் ஒல்லியாக இருந்ததால் நானும் என்னுடைய அம்மாவும் பவிதாவிடம் கேட்டபோது அவர் நான் டயட்டில் இருப்பதாக எங்களிடம் பொய் சொல்லிவிட்டார். கார்த்திக் ராஜாவின் மனைவி கேட்டபோதும் கூட அவர் தனது உடம்புக்கு ஒன்றுமில்லை என்றுதான் கூறியிருந்தார். கடந்த 1.5 மாதங்களுக்கு முன்பு திடீரென அவருக்கு நீர்ச்சத்து இல்லை என்று அவரை மருத்துவமனையில் அட்மிட் செய்தோம். அப்போது மருத்துவர்கள் அவருக்கு பலவிதமான சோதனைகளையும் செய்தனர். சோதனைக்கு பிறகு ஒரு அதிர்ச்சியான செய்தியை எங்களிடம் சொன்னார்கள். அதாவது பவதாவுக்கு கேன்சர் இருப்பது பரிசோதனையில் கண்டுபிடிக்கப்பட்டதாக கூறினார்கள். ஆனால் இந்த விஷயம் பவதாவிடம் நாங்கள் தெரிவிக்கவில்லை. பவதாவுக்கு தனது அம்மா என்றாலே மிகவும் பிடிக்கும். ஜீவா அத்தைக்கும் பவதாவை மிகவும் பிடிக்கும். பவதா தேசிய விருது வாங்கியதற்கு மிகவும் அவர் சந்தோஷப்பட்டார். பவதா தனக்கு எந்த பிரச்சனை என்றாலும் யாரிடமும் அவர் சொல்ல மாட்டார். மறைத்து மறைத்து தான் வைப்பார். என் அம்மாவுக்கு ஒரு நாள் ஃபோன் செய்து மொச்சக்கொட்டை குழம்பும் கேட்டார். இந்த நிலையில்தான் இலங்கைக்கு செல்வதால் அவருக்கு நாங்கள் ரிவ்யூ செய்ய மருத்துவமனைக்கு சென்றோம். அப்போது அங்கு நாங்கள் டாக்டரிடம் கீமோ உள்ளிட்ட கேன்சர் தொடர்பான வார்த்தைகளை பேசியதை கேட்ட பவதா மருத்துவரிடம், எனக்கு என்ன நடந்தது, எனக்கு என்ன பிரச்சனை, ஏன் நீங்கள் எல்லாம் கீமோ இது போன்ற விஷயங்களை ட்ரீட்மெண்ட் குறித்து பேசுகிறீர்கள் என கேட்டார். அப்போதுதான் அவருக்கு கேன்சர் என்றும் அது 4வது நிலையில் இருக்கிறது என்றும் நாங்கள் பவதாவுக்கு சொன்னோம். முதலில் பித்தப்பை, பிறகு கல்லீரல், கணையம், நுரையீரல் என அனைத்திற்கும் இந்த கேன்சர் பரவிவிட்டது. யுவன் சங்கர் ராஜா தான் தனது சகோதரியை இலங்கையில் ஆயுர்வேத சிகிச்சைக்காக அழைத்துச் சென்றார். அங்குதான் சிகிச்சை பலனின்றி அவர் இறந்துவிட்டார் என்று விலாசினி பிரபலமான யூடியூப் சேனலுக்கு தெரிவித்திருந்தார். இளையராஜாவின் மகளான பவதாரிணி ராசையா படத்தில் பின்னணி பாடகியாக அறிமுகமானார். அவர் ilaiyaraaja, கார்த்திக் ராஜா, யுவன் சங்கர் ராஜா, தேவா உள்ளிட்ட பலரின் இசையிலும் பல்வேறு பாடல்களையும் பாடியிருக்கிறார். நடிகையான ரேவதி இயக்கிய மிர்த் my friend என்ற படத்தின் மூலம்தான் அவர் இசையமைப்பாளராகவே அறிமுகமானார். இளையராஜாவின் இசையில் பாரதி படத்தில் வரக்கூடிய மயில் போல பொண்ணு ஒன்று என்ற பாடலை பாடியதற்காக அவருக்கு தேசிய விருதும் கிடைத்தது. கடந்த சில ஆண்டுகளாகவே அவர் கல்லீரல் புற்றுநோயால் அவதைப்பட்டு வந்தார். இதற்காக அவர் இலங்கைக்கு சென்று ஆயுர்வேத சிகிச்சை எடுத்தபோதுதான் அவர் காலமானார். கடந்த ஒரு வாரத்திற்கு முன்புதான் அவர் இலங்கைக்கு சென்று ஆயுர்வேத சிகிச்சை மேற்கொள்வதற்காக இலங்கையிலேயே ஒரு வீடை வாடகைக்கு எடுத்து சிகிச்சை எடுத்து வந்த பவதாவுக்கு திடீரென மதியம் சுமார் 2 மணி அளவில் மூச்சு திணறல் ஏற்பட்டது. கடுமையான மூச்சு திணறல் ஏற்பட்டதால் உடனே அவரை மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். அப்போது மணி சுமார் மதியம் 2 மணி இருக்கும். உடனே அவருக்கு மூச்சு திணறல் அதிகமானதால் வெண்டிலேட்டர் சிகிச்சை அளித்தனர். ஆனால் வெண்டிலேட்டர் சிகிச்சையில் கூட அவர் துடிதுடித்துக் கொண்டே இருந்தார். என்ன நடந்தது என தெரியவில்லை. ஆனால் திடீரென சுமார் மதியம் 5 மணி அளவில் அவர் இதயம் செயலிழந்ததால், அதாவது அவருக்கு திடீரென மாரடைப்பு ஏற்பட்டதால் அவர் பரிதாபமாக துடிதுடித்து உயிரிழந்துள்ளார். அதனைத் தொடர்ந்து பாடகி பவதாரணியின் உடலை இலங்கையிலிருந்து இந்தியாவுக்கு கொண்டு வருவதற்காக சகோதரரான யுவன் சங்கர் ராஜா இலங்கைக்கு நேற்று காலை புறப்பட்டுச் சென்றார். இந்நிலையில் பவதாரணியின் உடல் விமானம் மூலம் சென்னைக்கு கொண்டு வரப்பட்டது. இலங்கையிலிருந்து ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் UL 127 என்ற விமானம் மூலம் பவதாரணியின் உடலானது சென்னைக்கு கொண்டு வரப்பட்டது. கொழும்புவிலுள்ள தனியார் மருத்துவமனையில் அங்கு பிரேத பரிசோதனை முடித்த பிறகுதான் நேற்று பவதாரணியின் உடல் சென்னைக்கு வந்தது. பவதாரணியின் உடலை பெறுவதற்காக அவரது சகோதரரான கார்த்திக் ராஜா, இயக்குநரான வெங்கட் பிரபு, நடிகரான சுப்பு, அருணாச்சலம் ஆகியோர் சென்னை விமான நிலையம் கார்கோ பிரிவுக்கு வந்திருந்தனர். அவர்கள் அங்கிருந்து பவதாரணியின் உடலையும் பெற்றுக்கொண்டனர். பவதாரணியின் உடல் தியாகராய நகரில் உள்ள இளையராஜாவின் இல்லத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. அங்கு அஞ்சலிக்காக வைக்கப்பட்டது. அங்கே உறவினர்கள், திரை பிரபலங்கள், பொதுமக்கள் என்று பலரும் அஞ்சலி செலுத்தினர். தமிழ்நாட்டு விளையாட்டுத்துறை அமைச்சரான உதயநிதி ஸ்டாலின், தேமுதிக பொதுச் செயலரான பிரேமலதா விஜயகாந்த் உள்ளிட்டோரும் நேரில் வந்து, அரசியல் தலைவர்கள் உள்ளிட்டோரும் நேரில் வந்து அஞ்சலி செலுத்தினர். இதற்கிடையே நேற்று இரவு 10 மணி அளவில் பவதாரணியின் உடலானது இளையராஜாவின் சொந்த மாவட்டமான தேனிக்கு எடுத்து செல்லப்பட்டது. சாலை மார்க்கமாகவே அவரது உடல் இளையராஜாவின் பங்களாவிற்கும் லோயர் கேம்பிற்கு எடுத்துச் செல்லப்பட்டது.
அங்கே பவதாரணியின் உடல் அடக்கம் செய்யப்படும் என்றும் கூறப்பட்டது. இளையராஜாவின் சொந்த ஊர் பண்ணைபுரம். இருப்பினும் அவரது தாயான சின்னத்தாய், அவரது மனைவியான ஜீவா ஆகியோரின் நினைவிடம் லோயர் கேம்ப் பங்களா என்ற தோட்டத்தில்தான் உள்ளது. அங்கே இறுதி சடங்குகள் நடக்கவும் உள்ளது. தொடர்ந்து பவதாரணியின் தாய் நல்லடக்கம் செய்யப்பட்ட இடத்திற்கு அருகிலேயே பவதாரணியின் உடலும் நல்லடக்கம் செய்யப்படும் எனவும் கூறப்பட்டது. பண்ணைபுரத்திற்கு வந்த பவதாரணியின் உடலுக்கு அந்த ஊரைச் சேர்ந்த பொதுமக்கள் பலரும் நேரில் வந்து அஞ்சலி செலுத்தினர். உறவினர்கள், திரை பிரபலங்கள் என பலரும் பவதாரணியின் உடலுக்கு அஞ்சலி செலுத்தினர். முன்னாள் முதலமைச்சரான ஓ பன்னீர்செல்வமும் பவதாரணியின் உடலுக்கு நேரில் வந்து அஞ்சலி செலுத்தினார். அதேபோல பாரதி ராஜா பவதாரணியின் உடலை பார்த்து மகளே என கதறி அழுதார். இறுதி சடங்கில் அமீர், ட்ரம்ஸ் சிவமணி, பிரேம்ஜி, ஜான் விஜய் உள்ளிட்ட திரை பிரபலங்களும் கலந்து கொண்டனர். பவதாரணியின் உடல் அருகே ilaiyaraaja அமர்ந்து கொண்டு பவதாரணியின் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தார். கரையாத கல் நெஞ்சமும் கரைந்து போகும் அளவிற்கு சோகமே உருவான இளையராஜாவின் முகத்தை பார்க்க முடியாமல் அவரது ரசிகர்கள் அவருக்கு ஆறுதல் கூறியும் வந்தனர். கண்ணாடி பெட்டியில் ஏகப்பட்ட மாலைகள் சூழப்பட்ட நிலையில் தனது செல்ல மகளான பவதாரணியை உயிரற்ற நிலையில் கண்டு எதுவுமே பேச முடியாமல் அவர் அருகே சென்று அப்படியே பார்த்து கொண்டே சிலையாக மாறிய இளையராஜாவை பார்த்து ரசிகர்களும் அங்கிருந்த பிரபலங்களும் அதிர்ச்சியடைந்தனர். எந்த ஒரு தந்தைக்கும் இந்த நிலைமை வரக்கூடாது என இளையராஜாவை பார்த்து அவரது கைகளை இறுகமாக பற்றி கொண்டு பாரதி ராஜா கதறி அழுது அவருக்கு ஆறுதல் சொன்ன காட்சிகளும் வெளியாகி நெஞ்சை உலுக்கச் செய்துள்ளது. இதையடுத்து 4 மணி அளவில் நல்லடக்கம் செய்வதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டன. அவரது உடலுக்கு திருவாசகமும் பாடப்பட்டது. இதையடுத்து பண்ணை இல்லத்தில் இருந்து பவதாரணிக்கு பிடித்தமான பச்சை நிற பட்டு சேலையும் போர்த்தப்பட்டு பண்ணை இல்லத்தில் இளையராஜாவின் தாயார் மற்றும் மனைவியின் உடலுக்கு அருகிலேயே பவதாரணியின் உடலும் அடக்கமும் செய்யப்பட்டது. கண்கலங்கி நின்ற இளையராஜாவுக்கு அங்கிருந்தவர்கள் கனத்த இதயத்துடன் ஆறுதலும் கூறினார்கள்.